வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளிக்கிழமை அன்று அவல்பூந்துறையில் நடந்த கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை நடந்த கொப்பரை கொள்முதல் ஏலத்திற்கு நானூறு மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. முதல் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி மூணு ரூபாய் எண்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி இரண்டு ரூபாய் பத்து காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.